ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய பொருளாதார நிலைகள் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல. மணி ரொட்டேஷன், கையில் பணம் தனம் இருக்கும். யாருடைய பணமையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் ஏதோ ரூபத்தில் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு கூடிய நட்பு வட்டாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், முன்னேற்றம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாகும். அது இல்லாமல் நீங்கள் லைஃப்பில் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த வாரம் இருக்குது. இந்த வாரம் நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணிங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். அது இல்லாமல் எதிர்பாராத ஒரு ட்ராவல் இருக்குது. இதுவும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக முடிவதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்க, ஆய கலைகள் அறுபத்தி நான்கு உங்களுக்கு தெரியும். நீங்கள் எந்த ஒரு கலைத்துறையில் இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் பெரிய லெவலில் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கலைத்துறையின் மூலமாக உங்களுக்கு ஏர்னிங், அதாவது வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இதெல்லாம் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் அரசியல் சார்ந்த துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரம் பரவாயில்ல. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது வேலை இருக்குது. வேலையில் நீங்கள் ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க அல்லது என்கிரிமெண்ட்டை எதிர்பார்க்குறீங்கன்னா கிடைக்கும். கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறையா உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் நான் வேலை தேடிட்டுருக்கேங்கிறவங்களுக்கும் வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா இருக்குது. அதோட இந்த வாரத்தில் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. உங்களுடைய லவ் அஃபேரில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் பின்னாடி அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் முருகனையும் நரசிம்மரையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.